ஆம், தேவனால் எல்லாம் கூடும்.
அல்லேலூயா. இப்ப நம்ம பாட்டு பாடி ஆராதனை பண்ணிட்டே இருக்கிறோம்.
ஆவியானவர் நம்மை பலப்படுத்தி நம்மை ஆசீர்வதிப்பார்.
இப்ப நான் வந்து உங்களை அபிஷேகத்துல நிரப்பணும்னு சொல்லி நான் வாஞ்சியா இருந்தேன். ஆனா அபிஷேகத்துல நிரப்ப முடியல. அல்லேலூயா. ஆனா உங்களுக்கு நேற்று நான் ஜெபம் பண்ணேன். இன்னைக்கு காலையில ஒரு 3 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு ஜெபம் பண்ணேன். ஆனாலும் அந்த அபிஷேகத்துல இன்னைக்கு ஆவியானவர் அதிகமா ஊற்றப்படல. ஆனா இங்க வந்த உடனே நான் இங்க வந்து நின்றேன்னே உங்களை அபிஷேகத்தை நிரப்ப முடியும்னு நினைச்சேன். ஆனா புறாவை போல ஆவியா வந்துட்டேன். அல்லேலூயா. ஒரு வெண்புறாவை போல எனக்கு வந்து தெரியுது. ஆனா வந்து நான் வந்து அடுத்த கட்டைங்க வந்து அவங்களை அபிஷேகத்தில் நிரப்பணும்னு பாக்குறேன். ஆனா அது வந்து ஆவியானவர் வந்து தேவ சித்தம் இல்லைன்னு உணர்த்துறாரு. அல்லேலூயா. அது வந்து பரிசுத்த ஆவியானவர் புறாவை போலன்னா ஒரு தெய்வீக சமாதானம் அப்படியே இருக்கும். அல்லேலூயா. இப்ப நம்ம பாட்டு பாடினா நான் ஒரு சின்ன கவி தான் பாடினேன். பிரசன்னம் ஆண்டவர் நம்ம ஒரு ரெண்டு அந்த ஒரு கவி மட்டும் தான் பாட சொல்லுவேன். சில நேரத்துல நம்ம பாட்டை லொலொலொலன்னு நிறைய வரி பாடணும்னு ஆவியானவர் விருப்பப்பட மாட்டேன். அதாவது நம்ம அந்த ஆவியில வளர வளர அந்த ஆண்டவருடைய கரெக்ட் பாயிண்ட் நம்ம புரிஞ்சுக்குவோம். அல்லேலூயா. அந்த சர்க்கியூட் இந்த நம்ம இன்ஜினியரிங் ஃபீல்ட்லாம் பார்த்தீங்கன்னா உள்ள என்ன செய்வோம், ஒரு அது தக்கன ஒரு அந்த சர்க்கியூட்னு வச்சுப்பாங்களே, அதான் வச்சுருப்பாங்க. அல்லேலூயா. அப்புறம் ரேடியேட்டர், அப்புறம் வந்து ஒவ்வொரு பொருளுக்கும் அது தக்கன தான் வச்சிருப்பாங்க, கொஞ்சம் கொஞ்சமா வச்சிருப்பாங்க. அல்லேலூயா. அப்ப அதுக்கு போய் இந்த ஆம்பிளிஃபையர் கொஞ்சமா பெருசா வச்சிருக்க மாட்டாங்க. அல்லேலூயா. அப்ப நம்ம வந்து இப்ப ஆவியானவர் வந்து ஒரு பாயிண்ட் கொடுப்பாருன்னா அதை டக்குன்னு பிடிச்சிரும். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அப்ப நம்ம வந்து இந்த நமக்கு வயசாக வயசாக நமக்கு என்னன்னா அந்த ஃப்ரீக்வன்சி பவர், அந்த ஆவியானவருடைய சத்தத்தை கேட்கிற அந்த அனுபவத்துக்குள்ள நம்ம வரணும். அல்லேலூயா. அது ஒரு தெய்வீக ஒரு சமாதானத்தை கொடுக்கும். அல்லேலூயா. இப்ப நம்ம வந்து பெரும்பாலும் என்னன்னா, ஸ்தோத்திரம், அந்த நம்ம வந்து அல்லேலூயா சொல்லி கத்தி அந்நிய பாஷை நிரப்புறது ஒரு அனுபவம். இப்ப நாங்க சின்ன பிள்ளைகளா இருக்கும்போது, வாலிபா இருக்கும்போது அந்நிய பாஷை பேசி உடம்பெல்லாம் வேர்த்து பக்கம் இடிச்சு சில உருண்டு, அது வந்து ஆரம்ப ஸ்டேஜ். அது தப்பு கிடையாது. அந்த ஆரம்பத்தில் அப்படிதான் நம்ம இருப்போம். அப்படி இடிச்சு சிலருக்கு அப்படிலாம் இருக்காது. சிலருக்கு பாஸ்டர் நீங்க ஆனா அப்படி இருந்துக்கோங்க, நாங்க இதுல இருந்து ரட்சிக்கப்பட்டதுனால அப்படி இருந்துச்சு. அதுதான் எங்களுக்கு அப்பதான் பரிசுத்த ஆவியானவர். இப்ப வளர வளர ஒரு பாஸ்டர் வந்த பிறகு அப்படி உருள முடியாது இல்லையா? அப்ப இப்போ வந்து ஆவியானவர் என்ன செய்யறாருன்னா அந்த தெய்வீக சமாதானத்தை மென்மையா நடத்துவார். அந்த ஹோலி ஸ்பிரிட் அனாட்டிங். அல்லேலூயா. ஆமென். அப்ப பவர், அந்த அனாட்டிங் பவர் அப்படியே போயிட்டு இருக்கு. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஆமென். அல்லேலூயா. அந்த தெய்வீக சமாதானத்தை அனுபவிப்பீங்க. அல்லேலூயா. இப்ப நான் முடிக்கணும் எனக்கு விருப்பம் கிடையாது, முடிச்சு உங்களுக்கு செய்தி கொடுத்தோம்னா எனக்கு விருப்பம் கிடையாது. ஆனா பாட்டு பாடல, ஆராதனைக்கு ஒரு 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 உச்சக்கட்ட ஆராதனைக்கு நம்ம போகல. ஆனா புறாவை போல பரிசுத்த ஆவியானவர் வந்துட்டார். ஏன்னா அவர் வந்து இந்த கூட்டத்தை அவர் வந்து ஏற்றுக்கொள்கிறார். அல்லேலூயா. இது 10 பேர் 5 பேர் வந்தாலும் நம்மளை இந்த கூட்டத்தை அவர் ஏற்றுக்கொண்டாருங்கிறதுக்கு அர்த்தங்கிறது வந்து.